வணக்கம். ஸ்ரீமுருகன் நிலையத்துடைய 30வது கல்வி யாத்திரை 1995இல் மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோட கல்வினால் தான் சமுதாயம் முன்னேற முடியும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட ஸ்ரீமுருகன் நிலையத்துடைய யாத்திரை 30வது வருடமாக இந்த வருடம் பத்துமலை திருத்தலத்தில் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த யாத்திரை கல்வி யாத்திரை, கல்விக்கான யாத்திரை, ஒவ்வொரு குடும்பமும் முன்னேறுவதற்கான பாதையை உருவாக்கக்கூடிய யாத்திரை, பலவீனங்களை அகற்றி பலத்தை நோக்கிய யாத்திரை, அறியாமை அகற்றி அறிவை நோக்கிய யாத்திரை, வறுமையை ஒழித்து செல்வத்தை நோக்கிய யாத்திரை, மாணவர்களுடைய கல்வி யாத்திரைக்கு ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்தை ஸ்ரீமுருகன் நிலையம் அன்புடன் அழைக்கின்றது. வருகின்ற 4ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை காலை மணி 8:01க்கு சரியாக யாத்திரை ஆரம்பிக்க உள்ளது. அதற்காக மாணவர்களும் பெற்றோர்களும் சரியாக 7 மணிக்கு பத்துமலை திருத்தலத்தில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த யாத்திரைக்கு நாடு முழுவதிலும் உள்ள ஸ்ரீமுருகன் நிலையத்துடைய மாணவர்கள், பெற்றோர்கள், இந்திய சமுதாயம் ஒரே நோக்கத்திற்காக கல்வி வெற்றிக்காக ஒன்று கூட இருக்கின்றோம். முருகன் திருவருள் நிச்சயமாக நம்முடைய சமுதாயத்தையும் மாணவர்களையும் காப்பாற்றும். நன்றி.